Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் பாதி விஷயங்களுக்கு உனக்கு பதில் தெரியவே இல்லை. ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றாய். வாழ்க்கையில் பல நபரை சந்திக்கின்றாய். அதில் ஒரு சில நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் பல தாக்கமும் மாற்றமும் ஏற்படுகின்றது. ஒரு சிலரோ உன் வாழ்க்கையில் முக்கியமான அங்கமாக மாறியே விடுகிறார்கள். எதற்காக நீ அவர்களை சந்தித்தாய்? எதற்காக அவர்களின் மீது நீ இவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றாய் என்று கூட தெரியாமல் அதீத அன்பும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் வைத்து விடுகின்றாய். அவர்கள் இல்லாமல் உன்னால் வாழ்க்கையே நடத்த முடியாது என்னும் அளவிற்கு அதிகமான அன்பை நீ வைத்திருக்கின்றாய் செல்லமே. அவர்களுடன் நான் எப்பொழுது கை சேர போகின்றேன் என்று பல கேள்விகள் உனக்குள் இருக்கின்றது. இதை முழுமையாக கேள். அனைத்திற்கும் விடை நிச்சயம் கிடைக்கும். இது உன்னுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் உன்னால் அம்மா அப்பா என்று யாரையும் தீர்மானிக்க முடியாது. அவர்களை நான் அடையாளம் காட்டுகின்றேன். ஆனால் நீ தேர்ந்தெடுக்கப்படுவது உன்னுடைய நண்பர்களையும் உன்னுடைய துணையை மட்டுமே உன்னால் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அதிலும் பல பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கத்தான் இருக்கிறது. உன்னால் யாரையும் உருவாக்க முடியாது செல்லமே. உன்னுடைய துணையாக ஒருவரை நீ நினைத்து இருக்கையில், ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தால் அவர்களை நீ சில சமயங்களில் பிரிந்து கூட இருக்கும். மனம் ஒத்து வராமல் கருத்து வேறுபாடுகளால் நீ உன்னுடைய நண்பர்களையும் உன் துணையையும் பிரிந்து இருக்கலாம். இவை அனைத்திற்கும் காரணம் கர்மாதான். ஆனால் எப்பொழுதாவது நீ நிச்சயம் உன் துணையை அடைவாய். இதில் நீ கவலைப்படவோ வருத்தப்படவோ எதுவும் இல்லை. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னுடன் வந்து சேரும். நீ யாரை மனதார நேசிக்கின்றாயோ அவரே இந்த பிறவியில் உன் துணை. நான் சேர்த்து வைப்பேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா.